அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் இடியுடன் கூடிய கனமழை கொட்டியதற்கு அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலை பகுதிகளில் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டியதற்கு அறிவிக்கப்பட்டனர். திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது. அதன்படி தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.